வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. சிம்ம ராசி துலாம் லக்னம். இந்த சிம்ம ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களை ஒரு வகையில் கொஞ்சம் வினோதமான மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய சிந்தனை திறன் மற்றும் யூகத்திறன் அப்படிங்கிறது அளப்பெரிய அளவில் வேலை செய்யும். எதிர்காலம் குறித்து திட்டமிடுதலில் இவங்க கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. எப்போவுமே அடுத்தது என்ன அப்படிங்கிற சிந்தனைகள் தான் இவங்களுக்கு மேலோங்கும். புதிய விஷயங்கள் மற்றும் மாற்று சிந்தனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. கிளியராக சொல்லணும்னா இவங்க ட்ரெண்டை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அல்ல, ட்ரெண்டை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஹார்ட் ஒர்க்கை காட்டிலும் ஸ்மார்ட் ஒர்க்கை அதிகம் ப்ரிஃபர் பண்ணக்கூடியவங்க. கொஞ்சம் குறுக்கு வழிகளில் கை தேர்ந்தவர்கள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம்.
இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அமைப்பு பெற்றிருக்கும் பட்சத்தில் நியாயமான விஷயங்களுக்கு இதை செய்வாங்க. பட் அதுவே அசுப கிரகங்களுடைய தொடர்புகள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா சுயநலத்தன்மையோடு இந்த விஷயங்களை செய்து வருவாங்க. பட் எல்லாத்துக்கும் பெரும்பாலும் காரணமாக இருப்பது இவங்களுடைய அதீதமான சிந்தனை ஆற்றல் தான். எப்போவுமே ஒரு தொலைநோக்கு பார்வை இவங்ககிட்ட இருக்கும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே தன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கணும், எப்போவுமே தன்னுடைய அதிகார வர்க்கம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த அமைப்பு தன்னை விட்டு போக விடாமல் புதிய புதிய விஷயங்களை உள்ளுக்குள்ளே புகுத்தி அதை எப்போவுமே தனக்குள்ளே தக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் இவங்களுக்கு முழுவதுமாக பொருந்தும். மற்றவர்களை கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறது இவங்களுடைய நோக்கம் கிடையாது. மற்றவங்க முன்னாடி தனித்துவமாக இருக்கணும் அப்படிங்கிறதா இவங்களுடைய நோக்கம். மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட இயற்கையாகவே உண்டு. நார்மலாகவே இந்த சிம்ம ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் ரொம்ப ஈஸியாக பூர்த்தி ஆகிக்கிட்டே இருக்கும். பட் அதுக்காக வந்து அவங்க கஷ்டப்படுறது இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. பட் அவங்க கஷ்டப்படக்கூடிய விஷயங்கள், அவங்களுடைய தேவைகள் அப்படிங்கிறது வேறு விதங்களில் இருக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த அடிப்படை விஷயங்களை பற்றி இவங்க பெருசாக கவலைப்படவே மாட்டாங்க. ஏன்னா அது எப்போவுமே ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு தானாக அமைஞ்சு கொண்டே இருக்கும். ஒரு குடும்பமாகட்டும், ஒரு உறவாகட்டும், ஒரு பொருளாதார ரீதியான விஷயங்களாகட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படியோ இந்த உருண்டு பிறண்டாவது எல்லா விஷயங்களும் சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான அமைப்புகள் இவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் இந்த அடிப்படை தேவைகள், அடிப்படை உறவுகள் அப்படிங்கிறதெல்லாம் தானாகவே இவங்களுக்கு செட் ஆகிடும். பெரிய லெவலில் பிரச்சனைகளை கூட ரொம்பவுமே சாமர்த்தியமாக இவங்க கையாள்வாங்க. பெரும்பாலும் இவங்க சமாதான பிரியர்களாகத்தான் இருப்பாங்க. பகையை உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இவங்களுக்கு கிடையாது. ஏன்னா இவங்க வந்து நார்மலாகவே எல்லோரும் வேணும், எல்லாமே வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய இயல்பு இவங்களுக்கு உண்டு. ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா இவங்களுக்கு வந்து ஈகோ ஜாஸ்தி. எல்லாத்துலேயுமே வந்து தான் அப்படிங்கிற கர்வம் இல்லைன்னா தற்பெருமை இவங்ககிட்ட இருக்கும். பட் அந்த ஈகோவுக்காக மற்றவர்களை கஷ்டப்படுத்துவது, துன்புறுத்துவது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இவங்ககிட்ட இப்படி ஈகோ இருக்குது அப்படிங்கிறதே வெளிக்காட்டிக்க மாட்டாங்க, அது வெளியில் தெரியாது. பட் எந்த ஒரு விஷயம் காரியமானாலும் தன்னுடைய பேரை எப்படியாவது நிலைநாட்டணும் அப்படிங்கிற ஈகோ உங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயங்களை நேர்மையாக சமாளிக்க பார்ப்பாங்க. முடியாத பட்சத்தில் குறுக்கு வழிகளில் போய் செயல்படுவதற்கும் தயங்க மாட்டாங்க. இவங்களுடைய நோக்கம் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும் அப்படிங்கிறது தான். அது எப்படி அப்படிங்கிறத பற்றி இவங்க யோசிக்க மாட்டாங்க. இயற்கையாகவே மற்றவர்களுடைய அன்பை பெற்றவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே இவங்க மேலே பிரியம் கொண்ட நபர்களாகத்தான் இருப்பாங்க. பட் தனிப்பட்ட முறையில் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள ஈடுபாடுகள் இருக்காது. இந்த அன்பு, பாசம், நேசம், காதல், பிரியம் இது எல்லாத்தையுமே தேடி போகக்கூடியவங்க அல்ல. இவங்களுக்கு தானாகவே தேடி வந்து அமையும்.
இன்னும் சொல்லப்போனால் இவங்க அந்த விஷயங்களை வெளிப்படுத்துறதை விட இவங்க கூட இருக்கிறவங்க இவங்க மேலே அந்த விஷயங்களை வெளிப்படுத்துறது தான் அதிகமாக இருக்கும். பட் அதை பற்றி இவங்க வந்து கேர் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு எப்போவுமே நாட்டம் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவு தான். ஏன்னா இவங்களுடைய டார்கெட்டு என்னென்னா இந்த நிமிஷம் முடிஞ்சிருச்சு, நீ அடுத்தது என்ன அப்படிங்கிறத நோக்கி தான் இருக்கும். சும்மா பழசையவே அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருக்கிறதுல இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. பிடிச்சிருக்கா ஓகே பிடிச்சிருக்கு, அதோடு முடிஞ்சிருச்சு. பிடிக்கலையா ஓகே பிடிக்கல அப்படிங்கிறதும் அதோட முடிஞ்சிருச்சு. நீ அடுத்தது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் யோசிப்பாங்க. இந்த குண்டு சீட்டுக்குள்ளேயே குதிரை ஓட்டுறது அப்படிங்கிறது உங்களுக்கு சுத்தமாக செட் ஆகாது. அது உணர்வுபூர்வமான விஷயங்களை கூட இவங்க அப்படி தான் செயல்படுவாங்க. காரியங்களில் கெட்டிக்காரங்க, கொஞ்சம் காரியவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு வகையில் கொஞ்சம் அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொட்டது துலங்கும் yogam இருக்கும். அதில் இந்த சிம்ம ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுப கிரகங்களுடைய அனுகிரகம் சுய ஜாதகத்தில் பெற்றிருந்தாங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே தொட்டது துலங்கக்கூடிய yogam அப்படிங்கிறது உண்டு. அவங்க நினைத்தால் செய்ய முடியாத விஷயமே கிடையாது. பட் என்னென்னா அவங்கள சரியான முறையில் வழி நடத்துறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால் சில தவறான வழிகளில் போகிறதுக்கான வாய்ப்புகளும் அவங்களுக்கு உண்டு. பட் இருந்தாலும் அந்த திறன் அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டு. அவங்க நினச்சா நினச்ச விஷயங்களையும் செய்ய முடியும். பட் அதுவே அசுப கிரகங்களுடைய தொடர்புகள் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அதுவே கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்கள் அவங்க செயல்படுவாங்க. அதாவது அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கு அவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்லது கெட்டது சரி தவறு பற்றி யோசிக்க மாட்டாங்க. தவிர இயற்கையாகவே இந்த சிம்மராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு கற்பனை திறன் அப்படிங்கிறது அதிகம். ஓயாமல் எதையாவது ஒன்று சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க, திட்டம் தீட்டிக் கொண்டே இருப்பாங்க. யூகம் வகுப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பிடித்த விஷயமாக இருக்கும். பெரும்பாலானோருடைய முகத்தை பார்த்தாலே தெரியும் அவங்க எப்போவுமே ஏதோ ஒரு யோசனைகள்லேயே இருப்பாங்க. ஆனால் நார்மலான வேலைகளில் அவங்க எப்பவும் போல் ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய மனசுக்குள்ளே ஏதோ ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். புதிர்களுக்கான விடைகளை காண்பது, புதிர்களை உருவாக்குவது போன்ற விஷயங்கள் அவங்களுக்கு பிடித்த விஷயமாக இருக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா இவங்க வந்து ராஜதந்திரிகள் போல செயல்படக்கூடியவங்க. ஆனால் ராஜாங்க வாழ்க்கையை இவங்க விரும்ப மாட்டாங்க. மக்களோட மக்களாக தான் இருக்கணும், பட் அதில் வந்து யூனிக்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ அதனால் இந்த சிம்மராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களோட குணாதிசயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் மற்றவங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க அல்ல, மற்றவங்களுடைய பேச்சுக்கு அடிபணிஞ்சு போகக்கூடியவங்களும் அல்ல. என்னதான் நல்ல விஷயங்களை நீங்கள் பார்த்து பார்த்து எடுத்து சொன்னாலும் அவங்களுடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில் தான் அவங்க செயல்பட்டுட்டு வருவாங்க. பட் அதுக்காக மற்றவங்களுடைய பேச்சுக்களை கேட்காதவங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அது வந்து அவங்களுடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில் தான் இருக்குமே தவிர மற்றவங்க வந்து நம்மக்கிட்ட இப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க அப்படி எடுத்துக்கிறது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஒருத்தர் வந்து அவங்கக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னாடியே இவங்க இப்படி தான் பேசுவாங்க, இவங்க இப்படி தான் சொல்லுவாங்க, இவங்க இந்த விஷயத்துக்கு தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய திறன் அவங்களுக்கு உண்டு. அதனால் இவங்க வந்து மற்றவங்களுடைய கருத்துக்களை கேட்பது போல ஒரு பாவனை இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே அதை கேட்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும்.
தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு நல்ல சாமர்த்தியமான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த சிம்ம ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் சிறப்பாகவே அமையும். அதிலும் குறிப்பாக சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களோட அனுகிரகம் பெற்றிருந்தாங்க அப்படின்னா அது சார்ந்த விஷயங்களால் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பெற்றவங்களாகவே இருப்பாங்க. நிறைய மதிப்புமிக்க பதவிகளில் அந்தஸ்துகள் உருவாக்கக்கூடிய தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் அவங்க ஈடுபட்டு வருவாங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலுமே தன்னுடைய ஜீவனத்தை பலப்படுத்தி கொள்ளக்கூடிய திறன் அவங்களுக்கு உண்டு. பொதுவாகவே இவங்களுக்கு வந்து இந்த வேலை அந்த வேலை இல்லைன்னா இந்த தொழில் அந்த தொழில் அப்படின்னு பிரித்து பார்க்க வேண்டியதில்லை. இவங்களுக்கு ஆர்வம் இருக்கும் பட்சத்தில் எது வேண்டுமானாலும் இவங்க செயல்படுத்தலாம். அப்படி எதை செய்தாலும் அதில் வந்து தலைமை வகிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பெரும்பாலான கண்ட்ரோல் வந்து இவங்கக்கிட்ட தான் இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட இவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் எப்போவுமே சிறப்பாகவே இருக்கும். இவங்களுடைய பொருளாதார தேவைகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் இவங்களுக்கு பூர்த்தி ஆகிட்டு தான் இருக்கும். பட் இந்த சிம்ம ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களோட காசு பணம் தொடர்புடைய விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நேர்மையாக இருப்பது நல்லது. சில விஷயங்கள் காரியங்கள்லாம் பார்த்திங்கன்னா கர்ம பந்தத்தை உண்டாக்கும். பெரும்பாலும் எல்லா காரியங்களும் அப்படிதான் ஏதோ ஒரு வகையில் கர்ம பந்தத்தை ஏற்படுத்தும். பட் ஒரு சில குறிப்பிட்ட ராசி குறிப்பிட்ட லக்னக்காரங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் காரியங்கள் அவங்களுக்கு அதீதமாக இந்த விஷயங்களை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த சிம்ம ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், காசு பணம் தொடர்புடைய விஷயங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக இருப்பது நல்லது. இந்த வரவு செலவு விஷயங்களில், வர்த்தகம் சார்ந்த விஷயங்கள் இல்லை கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு இவங்க மேலே ஏதாவது சந்தேகமோ வருத்தமோ ஏற்படுற அளவுக்கு இவங்களுடைய செயல்கள் இருக்கும் பட்சத்தில் அது வந்து இவங்களை கொஞ்சம் பாதிக்க செய்யும், கர்மா ரிலேட்டடாக. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நேர்மையாக செயல்பட்டு வருவது நல்லது. சொத்துக்கள், வாகன ரீதியான விஷயம் பெரும்பாலும் இவங்க கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். நல்ல சுக சௌகரியமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு உண்டு. சுய ஜாதகத்தில் அசுப கிரகங்களுடைய தாக்கம் இருக்கும் பட்சத்தில் இது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். மற்றபடி ஜென்ரலாக இவங்களுக்கு எப்போவுமே இந்த அமைப்புகள் அப்படிங்கிறது சாதகமாக தான் இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சிறப்பாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் குடும்ப விஷயங்கள் காரியங்களில் அதிக ஸ்திரத்தன்மையோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. மேலோட்டமாக பார்த்தா எப்போவுமே இவங்க வெளி விஷயங்கள் காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு வருவாங்க. எப்போவுமே தன்னுடைய வேலை விஷயங்களில் இவங்களுடைய தேவைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் அதிக ஈடுபாடுகளை காட்டுவாங்க. பட் அதே நேரம் குடும்ப விஷயங்கள் காரியங்களும் இவங்களுக்கு அக்கறை அப்படிங்கிறது உண்டு. கேட்காமலே குடும்பத்திற்காக நிறைய விஷயங்கள் காரியங்களை இவங்க செய்து வருவாங்க. இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய அந்த தொலைநோக்கு சிந்தனை அப்படிங்கிறது உங்களுக்கு பேருதவியாக இருக்கும். குடும்ப சூழலுக்கு தகுந்த மாதிரி நீ அடுத்தது குடும்பத்துக்கு தேவை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு முன்கூட்டியே அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நார்மலாகவே குடும்ப விஷயங்கள் காரியங்களை ரொம்பவுமே சிறப்பாக செயல்படக்கூடியவங்க. குடும்ப உறுப்பினர்களும் பெரும்பாலும் அப்படி தான் இவங்ககிட்ட கொஞ்சம் அந்யோன்யமாக இருப்பாங்க. இயற்கையாகவே மக்கள் பிரியராக இவங்க இருக்கிறதுனால எல்லாருமே இவங்ககிட்ட வந்து ஓரளவுக்கு அட்டாச்மெண்ட்டோடு தான் இருப்பாங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் தனிப்பட்ட முறையில் இவங்களுடைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அளவான அமைப்போடு தான் இருப்பாங்க. இவங்களுடைய பெற்றோர்கள்லாம் பார்த்திங்கன்னா இளம் வயதில் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய அமைப்புகள் பெற்றவங்களாக இருப்பாங்க. உங்களுடைய தாய் தந்தையர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆன்மீக விஷயங்கள் ஈடுபாடுகள் இருக்கும். கொஞ்சம் கடினமாக முயற்சிகளை மேற்கொண்டு தான் வாழ்க்கையை நடத்தி வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. தனிப்பட்ட முறையில் இவங்களுடைய பெற்றோர்கள் பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் ஏமாறமும் செஞ்சுருப்பாங்க. அது அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தவும் செய்யும். மற்றபடி உறவு முறைகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு வழக்கமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய தாயாருக்கு ஆன்மீக சிந்தனைகள் இருக்கும். பெருசாக வெளி விஷயங்கள் எந்த ஒரு ஆர்வமும் இருக்காது. மனசுக்குள்ளே எப்பவும் ஒரு மாதிரியான பயம், சந்தேகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். கடமை செய் பலனை எதிர்பாராது அப்படிங்கிற மாதிரி குடும்ப பொறுப்புகளை சிரமப்பட செய்துவிட்டு வருவாங்க. உங்களுடைய தந்தையும் கூட கடினமான முயற்சியை உடையவங்க தான். பட் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறதே கிடைக்காது. வெறும் அனுபவம் மட்டும்தான் மிச்சமாக இருக்கும். கிட்டத்தட்ட அந்த மாதிரியான சூழ்நிலையை மேற்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ ஜென்ரலாக பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்குமான உறவுகளில் எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் சுமூகமான நிலைகளை பார்க்கக்கூடிய அமைப்புகள் பெற்றவங்களாக இருப்பாங்க. சின்ன சின்ன அரசல் புரசலான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பட் அதெல்லாம் வந்து பிரச்சனைகளாக இருக்காது. எப்போவுமே அவங்களுடைய ஒத்துழைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். இவங்களும் அப்படி தான் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செஞ்சுட்டு வரவும் செய்வாங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் நார்மலாகவே இவங்களுக்கு உடன்பிறப்புகள் மேலே ஒரு தனி பிரியம், அக்கறை அப்படிங்கிறது இருக்கும். பெரும்பாலானோர் பார்த்திங்கன்னா உடன்பிறப்புகளோடு சேர்ந்து தான் பல விஷயங்களும் செய்துட்டு வருவாங்க இளம் வயதிலிருந்து. ஸோ அதனால் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வரக்கூடிய அமைஞ்சிருக்கும். குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகள் மேலே இவங்களுக்கு எப்போவுமே ஒரு தனி பிரியம், அக்கறை அப்படிங்கிறது அதிகம் உண்டு. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலுமே இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளே உண்டு. குணாதிசய வகையில் இவங்களுக்கும் இவங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறக்கத்தான் செய்யும். ஆனாலும் அதை எல்லாத்தையுமே அனுசரித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த சிம்மராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களை நேசிக்கக்கூடிய ஒரு நபர் தான் வாழ்க்கை துணையாக அமைவாங்க. நார்மலாகவே உங்களுக்கு இந்த காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் ஈடுபாடுகள் இருக்காது. ஆனால் தன்னை நேசிப்பவர்களை உண்மையாக ஏற்றுக்கொள்வாங்க. அவங்களுக்காக பல விஷயங்கள் காரியங்களையும் செய்து கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்போவுமே அவங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அந்த வகையில் இவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்போவுமே சிறப்பான அமைப்பிலே அமையுது. குறிப்பாக சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களோட அனுகிரகம் இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய திருமண வாழ்க்கை சீரும் சிறப்பும் மிக்க அமைப்பை பெற்றிருக்கும்.
அசுப கிரகங்களுடைய தாக்கம் இருந்தால் சின்ன சின்ன மன வருத்தங்கள், குற்றம் குறைகள் அப்படிங்கிறது வந்து போய்கிட்டே இருக்கும். அதை சமாளித்து வாழ்ந்து வருவாங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கிட்டத்தட்ட ஒரு சாதகமான அமைப்புகளே இருக்குது. குழந்தைகள் வகையில் சுமூகமான விஷயங்களையும் காரிய அனுகூலங்களையும் பார்த்து வருவாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். நிறைய நட்பு வட்டாரங்களை உருவாக்கி கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. காரியங்களில் கருத்துடையவங்க. தனிப்பட்ட முறையில் இவங்களுடைய குணாதிசயங்களில் பாதி குணம் அவங்ககிட்ட இருப்பதை பார்க்க முடியும். ஸோ நார்மலாகவே குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு அளவான அமைப்போடு வேலை செய்யும். நார்மலாக இவங்க இந்த சம்பிரதாயம் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் பெருசாக ஈடுபாடுகள் கொடுக்க மாட்டாங்க. கடமைக்காக அவங்க அது என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். இந்த உறவுமுறைகள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட அப்படி தான். சிலர்கிட்ட மட்டும்தான் கொஞ்சம் க்ளோஸாக இருப்பாங்க. பெரும்பாலானோர்கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டுப்படாமலும் தான் இருப்பாங்க. ஸோ நார்மலாகவே இந்த உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த சிம்ம ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க புற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு வகையில் இவங்களை அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு நேர்மையான வழிகளில் செயல்படுவது இவங்களுடைய பலத்தை இன்னும் அதிகரிக்கும். பட் அதுக்காக வந்து இவங்களை வந்து நேர்மை இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்ல வரல. அந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து செயல்பட்டு வர்றது அவங்களுக்கு பலத்தை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்ல வரேன். மற்றபடி இவங்களுடைய வாழ்க்கை நிலை பெரும்பாலும் ஒரு சாதகமான நிலைகளை தான் இருந்துட்டு வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.